மோடி ஆட்சி விட்டு அகற்ற நினைச்சிட்டாருன்னா மோடி ஆட்சி வச்சு அகற்றத்துக்கு வேற என்ன, மோடி என்ன புல் பூண்டு நினைச்சிட்டு இருக்காரா? தொட்டுப்பார் சீண்டிப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. அமெரிக்கா தொட்டு பார்க்கட்டும் சீண்டி பார்க்கட்டும். ட்ரம்ப் வந்து ஷாபாஸ் ஷெரீஃபை புகழ்ந்து பேசுறதும் காசா மீட்டிங்ல மோடி வரணும்னு எதிர்பார்க்கறதும் இதெல்லாம் நடக்காது. மனிதாபிமானம் மனிதாபிமானம் சொல்லிட்டு மனிதர்களை கொன்று குவிக்கும் நாடு ஒரு காலத்தில் பிரிட்டன், இன்று அமெரிக்கா. பேசாத போனுக்கு ஏன் சார் இவ்வளவு பெரிய டிஸ்கஷன் வந்து ரெண்டு பேரும் வைக்கிறாங்க? போனை பேசி டிஸ்கஷன் பண்ணா பரவாயில்ல, போகாத ஊருக்கு ஏன் வெளி தேடிட்டு உட்கார்ந்து இருக்காங்க?
ம்.
அவங்க நாட்டுக்குள்ள இருக்க பிரச்சனையை தீர்க்க முடியாத ஒரு தலைவர் வந்து பக்கத்து நாட்டு பிரச்சனையை பற்றி அவருக்கு ஏன் இவ்வளவு பெரிய சிந்தனை?
ம்.
பாத்தீங்களா, அவர் சேர்ற கூட்டம் வேற பாருங்க. பாகிஸ்தானோட சாரி சொல்றதுக்கு கூச்சமாக இருக்கிறது, அவர்கள் ராணுவ வீரர்களின் சீருடையை கழட்டி உள்ளார்கள். ஆப்கானிஸ்தான் ராணுவம் பேண்ட கழட்டி போட்டு தொங்க போட்டாங்க.
ம்.
பகல் கனவு பலிக்காது. ட்ரம்ப்போட பகல் கனவா கூட இருந்திருக்கலாம். மோடி இவர் அணுகுற மாதிரியும், நான் ரஷ்யா ஆயில் வாங்க மாட்டேன்னு சொன்ன மாதிரியும், putin அதை கேட்டு நடுங்கிற மாதிரியும்.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நேர்காணல நம்ம சிறப்பு விருந்தினர் defence expert doctor Niranjan sir அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஜெயந்த்.
ஜெய்ஹிந்த் சார். சார், இப்போ ட்ரம்ப் அவர்கள் வந்து நேற்று விட்ட ஸ்டேட்மெண்ட் மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்குது. அதாவது மோடியோட அரசியல் வாழ்க்கையை நான் அழிக்க விரும்பவில்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. எதுக்காக அவர் மோடி பத்தி புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது எதற்காக அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் இடையில விடணும் சார் அவர் எதற்காக?
அதாவது அவர் மிரட்டுறாராமா பிரதமர் வந்து, அதாவது இந்த அரசாங்கத்தை வந்து அவர் முன்ன மாதிரி பிடன் அரசாங்கத்துல ஜார்ஜ் சோரோஸை வச்சு சதி செய்து அரசை கவிழ்க்க அவங்க என்னென்ன திட்டங்கள் தீட்டியார்களோ அது போன்னு நான் வந்து திட்டம் தீட்ட மாட்டேன், பார்த்து நடந்துக்கோ, சுதானமா நடந்துக்கோ, ஒழுங்கா நடந்துக்கோங்க, என் சொன்ன பேச்ச கேளுங்க.
ம்.
It is in indirect warning.
ம்.
சரி, ஓகே, நீங்க என்ன வேணாலும் வார்னிங் கொடுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. He thinks that இது மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பதால், இது மாதிரி ஒரு பேச்சு பேசுறதால பிரதமர் வந்து அப்படியே வந்து அவர் சொல்றதுக்கு வந்து அடிபணிந்து பக்கத்து நாட்டுல ஒரு இருக்கிறேன்னு சொல்ற பேர்ல பிரதமரா இருக்கிறேன், நானும் உள்ளேன் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு கையை தூக்கிட்டு போய் நிக்கிறாரு பாருங்க.
ம்.
ஐ மீன் திருவோட்டு தூக்கிட்டு போய், சாரி, கூட ஃபீல்டு மார்ஷல் வேற, ஆசிம் முனீரும் ஷாபாஸ் ஷரீஃப்.
ம்.
ஷாபாஸ் ஷரீஃப் தான் அவர் பேரு. ஆனா அவங்க மக்களுக்கே அவர் பிரதமர் மறந்து போகுது, நம்ம தான் ஞாபகப்படுத்த வேண்டியதா இருக்கு.
ஆமா சார். ம்.
அந்த ரேஞ்சில அந்த பிரதமரை நம்ம பிரதமர் நினைச்சுக்கிட்டா அதுக்கு ட்ரம்ப்போட என்ன சொல்றது, அவரோட புரிதல் எந்த லெவலுக்கு இருக்கு, அவரோட கண்ணோட்டம் இந்தியாவை பத்தியும் இந்திய பிரதமரை பத்தியும் அவரோட சிந்தனை எவ்வளோ லெவலுக்கு இருக்கு, இந்தியால மாண்புமிகு எதிர்கட்சிகள் சில தலைவர்கள் வந்து பேசுற பேச்சுக்கும் ட்ரம்ப் பேசுற பேச்சுக்கும் பெரிய வித்தியாசமே இல்லாம போயிட்டு இருக்கு. யார் ட்ரம்ப் யார் எதிர்கட்சி தலைவர்ன்ட்டே நம்மளுக்கு இன்னைக்கு வித்தியாசம் இல்லாம ஒரு போக்கு தெரியுது. அதுதான் ட்ரம்ப்போட பேச்சில் பிரதிபலித்ததை தவிர்த்து, அப்போ இவர் வந்து டீஸ்டெபிலைஸ் பண்ணிட்டாருன்னா, மோடி ஆட்சியை விட்டு அகற்ற நினைச்சிட்டாருன்னா, மோடி ஆட்சியை வச்சு அகற்றத்துக்கு இவர் என்ன, மோடி என்ன அவ்வளோ புல் பூண்டு நினைச்சிட்டு இருக்காரா? மிகப்பெரிய ஜனநாயகத்தால் ஜனநாயக நாடான இந்தியா மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து அவருக்கு அந்த அங்கீகாரம் அளித்துள்ளார்கள். அவர் தொட்டுப்பார் சீண்டிப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. அமெரிக்கா தொட்டு பார்க்கட்டும் சீண்டி பார்க்கட்டும். ஏன் இவங்களால வந்து பக்கத்து நாட்டுல இருக்கிற நண்டு சீண்டை கூட வெனிசுவேலாவே ஒண்ணும் பண்ண முடியல, மெடுரோவையே.
ம்.
ஒரு சர்வதேச பயங்கர ரீதியான அல் சஹாரா அல் சரரா அப்படின்னு சொல்லிட்டு சிரியாவோட பிரசிடென்ட்டை கூப்பிட்டு அவருக்கு விருந்து கொடுக்குறாங்க.
ம்.
ஒரு தோத்து போன ஒரு ராணுவ தளபதியை வந்து பாராட்டி அவருக்கு விருந்து அளிக்கிறாரு. ட்ரம்ப் விருந்து கொடுக்குற எந்த நபராவது உலகத்துல வந்து அவங்களுக்குன்ட்டு அங்கீகாரம் இருக்கிற நபர் கொடுக்குறாரா? புறக்கணிக்கப்பட்ட, இன்னும் சொல்ல போனா தோற்று போன, கையால் ஆகாத இது போன்ற அரசியல் தலைவர்களை தான் அவர் வந்து இப்போ அணுகி கொண்டிருக்கிறார். putin என் சொன்ன பேச்சை கேட்கவில்லை அப்படின்றாரு. இவர் என்ன ஸ்கூலுக்கு ஹெட் மாஸ்டர், அவர் என்ன ஸ்டூடெண்டா இவர் சொன்ன பேச்சை கேட்கறது? அதுக்குதான் இந்தியாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்கள் சொல்லியிருக்காரு, 1945 UN எப்படி இருந்ததோ அப்படியே தான் இருக்கு, எந்த ஒரு மாற்றமும் வரல, இப்படியே போச்சுன்னா யூஎன்ஐ இழுத்து மூட வேண்டியதுதான் சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. என்ன, அதாவது பிறந்த ஒவ்வொரு உயிரும் ஒவ்வொரு அமைப்பும் வளர்ச்சியை வந்து அடையணும்.
ம்.
எப்படி இருக்கோ அப்படியே இருந்தா நாள் போக்குல அது வந்து சீர்கெட்டுரும். பில்டிங்கே கூட பராமரிப்பு பணி செய்யாம இருந்தோம்னா அதுல விரிசல் விழும், ஓட்டை விழும். அதுக்கப்புறம் கட்டடம் வந்து அதுவும் இப்ப கட்டுற கட்டடத்துக்கு எல்லாம் வாரண்டி கேரண்டி எதுவும் இல்லை, வேற டமாலும் கீழே உட்காந்துக்கும். அது மாதிரிதான் யூஎன்னும் இன்னைக்கு வந்து ஒரு ஓட்ட ஓடசல் இருக்கக்கூடிய ஒரு ஸ்தாபனமா மாறிட்டு இருக்கு, அமெரிக்காவின் கைப்பாவையா மாறி இருக்கு. அததான் ஜெய்சங்கர் அவர்கள் இன்டைரக்டா சொல்லியிருக்காரு. இதுல வேற ட்ரம்ப் வந்து ஷாபாஸ் ஷரீஃபை புகழ்ந்து பேசுறதும் காசா மீட்டிங்ல மோடி வரணும்னு எதிர்பார்க்கறதும் இதெல்லாம் நடக்காது. ஏன்னா இஸ்ரேலுக்கும் தெரியும், அங்க இருக்கக்கூடிய பாலஸ்தீன் மக்களுக்கும் தெரியும் இந்தியாவோட ஆக்கப்பூர்வமான ரோல் என்ன, நம்மளோட செயல்பாடுகள் எப்படி இருந்தது, நாம் என்ன செய்தோம். ரம்ஜான் புனித காலத்தில் கூட அந்த புனித நோன்பு இருக்கும்போது கடைசி ரம்ஜான் நோன்பு திறக்கிறதுக்கு முன்னாடி எந்த நாட்டோட பொருட்களும் அந்த இடத்துல அனுப்ப முடியாதுன்னு இஸ்ரேல் பிடிவாதம் பிடிச்சப்போ இந்தியா அனுப்பி வைத்த பொருட்களை மொத்தம் அங்க இருக்கக்கூடிய முஸ்லிம் மக்களுக்கு அனுப்பி வைத்த பொருட்களை மாத்திரம், உதவி பொருட்களை, அடிப்படையான உதவி பொருட்களை மாத்திரம் இஸ்ரேல் அலோவ் செய்யும்.
ம்.
ஏன்னா இந்தியா மீது கொண்டிருக்கிற நம்பிக்கை, மனிதாபிமான அடிப்படையில் இந்தியர்கள் எப்படி செயல்படுவார்கள் என்று உலகத்துக்கு தெரியும். மனிதாபிமானம் மனிதாபிமானம் சொல்லிட்டு மனிதர்களை கொன்று குவிக்கும் நாடு ஒரு காலத்தில் பிரிட்டன், இன்று அமெரிக்கா. ஸோ ட்ரம்போட பேச்செல்லாம் சீரியஸா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆரஞ்சு மேன் வந்து ஆரஞ்சு பழத்தையும் அவர் ஆப்பிள் பழம்னு சொல்லுவாரு, அதை கூட நம்ம நம்ப சொல்லுவாரு.
சார் ஓகே சார், இப்போ நீங்க வந்து சொல்லும்போது
நாளைக்கு அவருக்கு அவரே எனக்கு
சீரியஸா எடுத்துக்க வேண்டான்ற மாதிரி சொல்றீங்க சார். பட் இருந்தாலுமே ஒரு பிரசிடென்ட் ஆஃப் அமெரிக்கா அவர் வந்து நடக்காத விஷயத்தையே நடந்த மாதிரி எல்லாம் சித்தரிக்கிறாரு சார். அதாவது நான் மோடிட்ட பேசினேன், பேசும்போது அவர் என்ன சொன்னார்னா, சரி ஓகே ரஷ்யா.
நான் போன வாட்டியே நான் உங்களுக்கு சொன்னேன், அவருக்கு வந்து உடல்நிலை சரியில்லை, is suffering from மூளைக்கு எட்ட வேண்டிய ரத்த ஓட்டம் சீராக எட்ட தடை ஏதோ இருக்கிறது, அதற்கு அவர் மருந்துகள் எடுத்துக்கொண்டிருக்கிறார், அவர் வந்து மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறார், நைட்டு பேசுவதை காலையில் பேசுவதில்லை, முன்னுக்கு பின் முரண்மாக பேசுகிறார், அவர் என்ன பேசுகிறார் என்றே சில நேரங்களில் அவருக்கே புரியவில்லை. அவர் அரசாங்கத்தில் இருக்கும் ஆட்களுக்கே அவர் ஒரு பெரிய சவாலாக மாறிக்கொண்டிருக்கிறார். அதன் பிரதிபலிப்பாகத்தான் இந்த பேச்சுகளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர்த்து don't take him too seriously.
Sir நீங்க சொல்றீங்க சார் சீரியஸா எடுத்துக்க வேண்டாம் அப்படின்ட்டு. ஆனா இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் லீடர் நம்ம ராகுல் காந்தி அவர்கள் சொல்றாரு, ட்ரம்ப்பை பார்த்து மோடி அவர்கள் பயந்துட்டாரா, ரஷ்யாட்ட இருந்து ஆயில் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு போய் ஆயில் வாங்கிட்டு இருக்காரு, அந்த மாதிரிலாம் கேள்வி எழுப்புறாரு சார் ராகுல் காந்தி அவர்கள்.
அமெரிக்க ஜனாதிபதி பேசாத போனுக்கு ஏன் சார் இவ்வளவு பெரிய டிஸ்கஷன் வந்து ரெண்டு பேரும் வைக்கிறாங்க? போனை பேசி டிஸ்கஷன் பண்ணா பரவாயில்ல, போகாத ஊருக்கு ஏன் வெளி தேடிட்டு உட்கார்ந்து இருக்காங்க? இந்திய அரசாங்கம் திட்டவட்டமா தெரிவிச்சாச்சு, எனக்கு நாங்க போன் பேசல அப்படின்னு சொல்லிட்டு. இவர் யார் கனவுல ஒருவேளை கால் ஏதாவது பண்ணாருன்னா அதுக்கு நானோ பிரதமரோ நீங்களோ பொறுப்பாக முடியாது. ட்ரம்போட பேச்சு சில நேரங்கள்ல today night I woke up in the morning அப்படின்னாரு, சரியா? அது மாதிரி இங்க இருக்கிற சில தலைவர்களும் பேசுறது உண்டு. ஒரு பக்கத்தை உருளைக்கிழங்க போட்டா இன்னொரு பக்கம் தங்கம் வரும்னு சொன்ன மிஷினை கண்டுபிடிப்பேன் அப்படின்னு சொன்னவங்க இருக்காங்க. இது மாதிரி நிறைய பேசுறவங்க இருக்காங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு ட்ரம்ப் ஒரு வழிகாட்டி, ட்ரம்ப்புக்கு இப்படிப்பட்டவர்கள் ஒரு வழிகாட்டி. நாணயத்தின் இரு பக்கங்கள் வச்சுக்கோங்க.
ஓகே
சோ மாண்புமிகு இந்திய எதிர்கட்சி தலைவர் பேசுவதோ இல்லை மாண்புமிகு அமெரிக்க ஜனாதிபதி பேசுவதோ முகாந்திரம் இல்லாத ஒரு பேச்சுக்கு நாம் அதற்கு பதிலளிக்க வேண்டுமா, அதற்கு முக்கியத்துவம் தர வேண்டுமா என்பதை இந்திய மக்கள் நன்கு புரிந்திருக்கிறார்கள். ஒண்ணு. ரெண்டாவது, பிரதமர் அது மாதிரி ஒரு வாக்குறுதி கொடுத்திருப்பாரு, நீங்களும் நானும் சிந்திச்சு கூட கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாது. காரணம் நான் சொல்லட்டுங்களா? அதுக்கு இந்திய வெளியுறவுத்துறையோட செய்தி தொடர்பாளர் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இந்திய மக்களுக்கு எது நலனோ, கன்சியூமர்ஸ், இந்தியன் கன்சியூமர்ஸ் என்ற வார்த்தையை யூஸ் பண்ணி இந்திய மக்களுக்கு நுகர்வோருக்கு எது நலனோ அதை மட்டும்தான் இந்த அரசாங்கம் செய்யும் அப்படின்னு. சீப்பா ஆயில் கிடைச்சா நான் வாங்குவேன், அது ரஷ்யா கிட்ட இருந்து இல்லை, யார்கிட்ட இருந்தாலும் வாங்குவேன். சரி, பிரதமர் கிட்ட எப்ப பேசினாருன்னு சொன்னாரா, என்ன பேசினாருன்னு சொன்னாரா, எப்படி எப்ப, அதாவது அவர் என்ன சொன்னாரு, இவர் என்ன சொன்னார், இவர் நான் பேசின மோடி ஒத்துட்டார். ஒரு நாள் அவர் கனவு கினவு கண்டிருப்பாரோ? அவர் தானே சொன்னாரு இந்தியாவை டெட் எக்கானமின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு வேர்ல்ட் பேங்க், IMF என்ன இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கு. இந்தியா is in right ட்ரெஜெக்டரின்னு சொல்லிட்டு இருக்காங்க. 6.5% வளர்ந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. கரெக்டா? இந்த வருடத்துக்கே அதிகமான பொருளாதார வளர்ச்சி கொண்ட நாடு இந்தியான்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாங்க. ஆமா சார்.
அதே சமயத்தில் அமெரிக்கா வந்து ஒரு பக்கம் டெட் எக்கானமின்னு சொன்ன America has gone into shut down.
ம். ம்.
கவர்மெண்ட்டை இழுத்து மூடிட்டு உட்காந்துட்டு. ஸோ அவர் அரசாங்கத்தை அவரால் திறன்பட செயலாற்ற முடியல. அவர் நாட்டையே அவர் கவனிச்சுக்க முடியல. அதாவது அவங்க யாருக்குங்க அவங்க நாட்டுக்குள்ள இருக்கிற பிரச்சனையை தீர்க்க முடியாத ஒரு தலைவர் வந்து பக்கத்து நாட்டு பிரச்சனையை பத்தி அவருக்கு ஏன் இவ்வளவு பெரிய சிந்தனை?
ம்.
பாத்தீங்களா, அவர் சேர்ற கூட்டம் வேற பாருங்க. pakistan கூட,
ம்.
பிரிட்டன் கூட, இவங்க கூட தான் அவர் ஒண்ணு சேருவார். அவங்க உள்நாட்டு பிரச்சனையை அவங்களால தீர்க்க முடியாது. அவங்க உள்நாட்டிலேயே 1000 பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. கீர்ஸ்டேமர் பதவி விலகணும்னு சொல்லிட்டு கீர்ஸ்டேமரோட லேபர் பார்ட்டிக்குள்ளேயே ஒரு பெரிய அமளி துமளி ஏற்பட்டது ஒரு 15 நாள் முன்னாடி, தெரியுமா உங்களுக்கு?
ம். ஆமாங்க. ஆமா.
இப்ப இருக்கிற பிரிட்டிஷ் பிரதமர் ட்ரம்ப் வந்து ஒருவேளை உடல்நிலை காரணமாக அவர் பதவி விலக ஏற்பட்டால் எனக்கு கிட்டத்தட்ட 200 நாட்களாக அவருடன் வேலை செய்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, அதை வைத்து நான் ஜனாதிபதியாக செயல்பட முடியும்னு சொல்லிட்டு ஜேடி வேன் சொல்லியிருக்காரு.
ம்.
shebazsharif வந்து இது அது கூட சொல்ல முடியாது. ஏன்னா பிரதமர் ஈக்குவலா பக்கத்துல சேர் போட்டு எல்லாத்தையும் உட்கார்ந்துக்கிறாரு ஃபீல்டு மார்ஷல்.
ம்.
அங்க வேற ஒரு ராணுவ கிளர்ச்சியை வெடிச்சிட்டு இருக்கான் ராணுவத்துக்குள்ளேயே. போய் ஆப்கானிஸ்தான் கூட போய் சண்டை போடுறாங்கன்னா பாதி பேர் ராணுவத்துல வந்து பாதி பேர் வந்து முடியாது முடியாது என்னால முடியாது இந்த ஆட்டத்தை கழிச்சு விட்டுரு அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் pakistan ஓட சாரி சொல்றதுக்கு கூச்சமாக இருக்கிறது, அவர்கள் ராணுவ வீரர்களின் சீருடையை கழட்டி உள்ளார்கள். ஆப்கானிஸ்தான் ராணுவம் பேண்டை கழட்டி போட்டு தொங்க போட்டாங்க.
ம். ம். ஆ.
அதனால்தான் pakistan வந்து எனக்கு ஐயோயோ சாமி என்னை உற்று அப்படின்னு சொல்லிட்டு ஆப்கானிஸ்தானிடம் கெஞ்சி கூத்தாடி மன்றாடி இந்த சீஸ்ஃபயரை வாங்கியிருக்காங்க.
ம்.
சோ இதுல இருந்து என்ன தெரிய வருது உங்களுக்கு நல்லா பாத்தீங்கன்னா, ட்ரம்ப் சேரக்கூடிய ஆட்கள் அவர்களே வந்து அவர்களின் அரசோ இல்லது அவர்கள் செயல்பாடுகளோ இல்லை அவர்களின் அதிகார தன்மையோ அந்த அந்த ஒரு அதிகாரம் செலுத்தும் விதமோ பாத்தீங்கன்னா அதுவே வந்து ஆட்டங்கன்று கேலி கூத்தா இருக்கு. வரும் ஆனா வராதுன்ற மாதிரி இருக்கு, இருக்கு ஆனா இல்லைன்ற மாதிரி இருக்கு.
ம்.
இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் வந்து என்ன பண்ண முடியும், என்ன சாதிப்பாங்க? இவங்களை எல்லாம் நம்ம why should we take them too seriously? Oil வாங்குறதாகட்டும் இல்ல பிரதமர் கொடுத்த வாக்குறுதி ஆகட்டும், ஷேக்ஸ்பியரோட ஒரு ஃபேமஸ் நாவல் இருக்கு, மிட் சம்மர் நைட்ஸ் ட்ரீம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, பகல் கனவு பலிக்காது.
ம்.
ஒரு ட்ரம்போட பகல் கனவா கூட இருந்திருக்கலாம் இது. மோடி இவர் அணுகுன மாதிரியும், நான் ரஷ்யா ஆயில் வாங்க மாட்டேன்னு சொன்ன மாதிரியும், புட்டின் அதை கேட்டு நடுங்கிற மாதிரியும், அப்படியே நடுங்கி ஒடுங்கி அப்படியே கையை கட்டிட்டு வந்து, ஐயா உள்ளேன் ஐயா, நான் இனிமேல் நான் ஒழுங்காக யுக்ரைனை விட்டு வெளியே வந்து விடுவேன் ஐயா, என்னை விட்டு விடுங்கள் ஐயான்னு அவர் சொன்ன மாதிரியும், ஷி ஜின்பிங் வந்து நான் ரஷ்யாவை நான் இத்துடன் முறித்துக் கொள்கிறேன்னு சொன்னாங்க.
ம்.
இதெல்லாம் ஒரு கனவா இருக்கலாங்க.
ம்.
கனவு காணும் வாழ்க்கையாவும் கலைந்து போகும் மேகங்கள். அதை ட்ரம்ப் சீக்கிரம் புரிஞ்சுப்பார். So don't take him seriously, let us talk something serious.
Okay sir. But ஆனா இப்போ நம்ம அந்த எகிப்தில் நடந்த விஷயங்கள் நீங்க சொல்லும்போது ஷெரீப் வந்து அந்த அளவுக்கு ஏன் சார் ட்ரம்ப் அவர்களை அவ்வளோ பாராட்டி பேசணும்? நோபல் பரிசுனா இவர் தான், இவர் தான் நோபல் பரிசு அப்படின்ற அளவுக்கு அவ்வளோ பாராட்டி பேசுறாரு சார். பின்னாடி பார்த்தோம்னா அந்த மேமுடைய ரியாக்ஷன் வேற வேற லெவல்ல இருக்குது, என்னையா பேசிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி. எதுக்காக சார் இந்த அளவுக்கு அடிபணிஞ்சு போறாங்க?
காசு, பணம், துட்டு, மணி, மணி.
ம்.
பாகிஸ்தானுக்கு யாரெல்லாம் காசு கொடுக்கிறார்களோ, யாரெல்லாம் படி அளக்கிறார்களோ, யாரெல்லாம் பாகிஸ்தானை அந்த கூலிப்படை இராணுவத்திற்கு அப்பப்போ பணம் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு விசுவாசமாக செயல்படுவது பாகிஸ்தான் இராணுவத்தின் வேலை. பாகிஸ்தான் இராணுவமே அப்படி செயல்படும் போது பாகிஸ்தான் இராணுவம் வளர்க்கும் செல்ல பிராணிகளான அரசியல்வாதிகள் எப்படி இருப்பார்கள்?
ம்.
பாகிஸ்தான்ல எந்த பிரதமராவது தன்னிச்சையாக பதவிக்கு வந்த ஒரு பிரதமரை காட்டவும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா பாகிஸ்தான்காரங்களே யோசிப்பாங்க, ஐயோ இது என்ன அவுட் ஆஃப் சிலபஸா இருக்கே அப்படின்ட்டு. பாகிஸ்தான்ல எந்த பிரதமரும் வந்தது இல்லைங்க. நான் சொல்றேன், ஜுல்ஃபக்கர் அலி புட்டோ அவரை வந்து பதவிக்கு எடுத்துட்டு வந்தது, அவரை உருவாக்குனது, அரசியல் தலைவர் ஆக்குனது வந்து அயூப் கான் ராணுவ தளபதி.
ம்.
அதுக்கப்புறம் ஜுனிஜோவை, முகமது கான் ஜுனிஜோவை ஆக்குனது ஜியா உல்லக். அதற்கப்புறம் பெனசீர் பூட்டோ பதவிக்கு வருவதற்கு வழிவகுத்தது மிர்சா அஸ்லம் பேக் ராணுவ தளபதி, ஜெனரல் அஸ்லம் பேக், அன்றைய பாகிஸ்தான் ராணுவ தளபதி.
ம்.
அதற்கப்புறம் நவாஸ் ஷெரீஃபை உருவாக்கியது யார்? அதுவும் ராணுவ தளபதி தான். அவர் அதுவும் வந்து பாகிஸ்தான் ராணுவத்தை சேர்ந்தவர் தான், ஹமீத் குல், அசாத் துரானி, அன்றைய ISI டைரக்டர்களாக செயல்பட்டவர்கள், நவாஸ் ஷெரீஃபை உருவாக்கியவர்கள்.
ம்.
இன்னும் சொன்னா ஜியா பீரியட்லயே நவாஸ் ஷெரீஃபை உருவாக்குனாங்க இஸ்லாமிக் ஜம்ஹூரியத் என்ற கட்சியை. அதற்கப்புறம் எடுத்து பாத்தீங்கன்னா இன்று வரை வந்திருக்கும் எல்லா பிரதமர்களும், இம்ரான்கானை உருவாக்குனது யாரு?
ம்.
பாஜ்வா இல்லையா? ஜெனரல் பாஜ்வா இல்லையா? எந்த பிரதமரையாவது மக்கள் செல்வாக்குடன் பிரதமரான ஒரு பிரதமரை காட்டவும். இந்த கேள்வியை ஒன் லைன் ஒன், அதாவது ஒன் மார்க் கொஸ்டினா பாகிஸ்தான்ல யாருக்காவது கேட்டோம்னா பசங்க எல்லாரும் அதுக்கு வந்து நன் ஆஃப் the above அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்தாங்கன்னா போட்டுருவாங்க.
ம்.
நன் ஆஃப் the above தான் கொடுப்பாங்க, அதுதான் ரைட் ஆன்சர்.
ம்.
ஏன்னா எல்லாருமே கைப்பாவை தானுங்க, ராணுவத்தோட கைப்பாவை தானே. அதனாலதான் நான் அவர்களை செல்ல பிராணிகள் என்று கூப்பிடுகிறேன். சோ அப்ப அவர் வந்து asimmunir என்ன சொல்லி கொடுத்துருப்பாரு, ஏய் ஒழுங்கா பார்த்து பேசு, நாளைக்கு நீ pakistan ல பிரதமரா தொடரணும்னா நாங்க பேசிட்டு வர பேச்சை வச்சுதான் நீ இருக்க முடியும்.
ம்.
அப்பதான் ட்ரம்ப் நம்மளுக்கு படி அளப்பாரு. நம்மளுக்கு படி அளக்கணும்னா நீ ஒழுங்கா பேசணும். சோ உன்னோட விசுவாசத்தை ட்ரம்பிடம் ஒழுங்காக காட்டு. இல்லையேன் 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 ஐயா, சரி ஐயா, நீங்க சொல்றதை நான் கேட்கிறேன் ஐயா, நீ என்ன சொல்றியோ அதுதான் வேதவாக்கு ஐயா, நீங்கள் சொன்னால் அதுதான் சரி ஐயா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் புகழ்ந்து தள்ளிட்டார்.
ம்.
ஆனா பிரச்சனை என்னன்னா, இந்த புகழ்ச்சியால் ட்ரம்புக்கு நோபல் பிரைஸும் கிடைக்க போறது இல்லை, எதுவும் கிடைக்க போகுது. pakistan ராணுவத்தோட ஈயம் பித்தாலைக்கு பேரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மெடல் வந்து கிடைக்கும்.
ம்.
அது வேணும்னா ட்ரம்ப்புக்கு வேணும்னா ஒண்ணு ஒட்டி விடலாம். அதை வச்சுட்டு என்ன பண்றது? அவங்க மக்களே கொன்னதுக்கான மெடல் குத்திக்கிற ஒரே ராணுவம் pakistan ராணுவம். அது எதுக்கும் உதவாத மெடல். லாகூர்லயோ இஸ்லாமாபாத்லயோ திருவோரங்க கடைகள்ல கூட கிடைக்கும் அந்த மெடல்.
ம்.
சண்டை போட்டு வாங்கினா மெடலு, அவன் நாட்டு மக்களை கொண்டு வாங்கினா அது pakistan ராணுவத்தோட மெடல். அதை வேணும்னா ட்ரம்ப் கொடுக்கும், தாராளமா கொடுக்கும். அதற்காக பேசியிருக்கலாம். ட்ரம்போட சேர்ந்திருக்கிற இந்த நபர்கள் எல்லாம் யாரு? இவர் ஒரு கையாலாகாதவர், அவர் ஒரு கையாலாகாத ஒரு நபர். யாரு? ட்ரம்ப் ஒரு கையாலாகாத ஒரு ஜனாதிபதியாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறார் என்பதை உலகமே அறிந்த விஷயம். ஒரு நாள் russia வந்து putin நான் அடக்கிடுவேன்னு சொல்லுவாரு, அடுத்த நாளே putin என் உற்ற நண்பன் அப்படின்வாரு, ஒரு நாள் வந்து இந்தியாவை கதை முடிந்தது அப்படின்வாரு, அடுத்த நாளே மோடி என் நெருங்கிய நண்பர் அப்படின்வாரு. அவர் என்ன பேசுறாருன்னு பாவம் அவருக்கே தெரியல. அதனால நீங்க கேட்ட அடுத்த கேள்வி ஷாபாஸ் ஷரீஃபை பத்தி. ஷாபாஸ் ஷரீஃப் வந்து சேர்ந்திருக்கும் நபரால் அவருக்கு இப்படிப்பட்ட புத்தி வந்ததோ, இல்லை அவர் யாரின் கைப்பாவையாக இருக்கிறாரோ அவரால் அந்த சோ கால்டு ஃபெயில்டு மார்ஷலால் அவர் இப்படி பேசுகிறாரோ என்பதை மக்கள் பார்வைக்கே விட்டுவிடுவார்.
சார், உங்க பொன்னான நேரத்தை இளைய பாரதம் ஒதுக்குனதுக்கு மிக்க நன்றி சார்.
ஜெயின், நன்றி.
ஜெய் ஹிந்த் சார்.